Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் எக்ஸ்க்ளூசிவாக வந்து வேல்யூ அப்டேட்ஸ் வந்து லாவை வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கு மக்களுக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வியூ பண்ணுங்கள். ஃபுல்லாக நம்ம சேனலை வந்து பாருங்கள். எல்லாம் டிஃப்ரென்ஸ் லா வந்து கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு வீடியோஸும் ஒவ்வொரு லாவில் வந்து நம்ம கொண்டு போயிருப்போம். ஒரு லா ஒரு வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் வந்து சட்டம் வந்து புரியும். ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாஸில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பகிருங்க, சட்டம் தெரிஞ்சு கொள்ளட்டும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு கேஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா medical negligence case. Medical negligence is comes under the consumer code and also இந்த கிரிமினல் கோர்ட்லேயும் வந்து மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் வரும். இன்றைக்கி தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிகிச்சை பெற்ற நோயாளிக்கு மலட்டுத்தன்மை ஏற்பட்ட பிறகு மருத்துவர் 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பித்தது. இது எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் நடந்திருக்கு. என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுருக்கமாகவே நம்ம இந்த வழக்கை பார்த்துடலாம். அதாவது 14 வருட சிகிச்சையால் ஒரு நோயாளிக்கு குழந்தைகள் பிறக்க முடியாத நிலையில் அவருக்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க மருத்துவர் உத்தரவிட்டுள்ளார். மருத்துவர் சமூகத்தில் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்திய இந்த வழக்கு அரசு பணியமர்த்தப்பட்ட மருத்துவரிடம் சிகிச்சை பெற்றவருக்கான ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கூடுதலாக 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து மாநில நுகர்வோர் ஆணையம் தீர்ப்பளித்து உள்ளது அப்படிங்கிறது. இன்னும் என்ன பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கே முக்கியமாக நடந்திருக்குன்னா ஜான்பூரை சேர்ந்த நோயாளி ஒருவர் கருவுறுதல் பிரச்சனைகளுக்கு மருத்துவ உதவி நாடி இருந்தார். மேலும் பிரயாக்ராஜில் உள்ள பீனிக்ஸ் மருத்துவமனை டாக்டர் அரவிந்த் குப்தாவின் பராமரிப்பில் இருந்தார். மோதிலால் நேரு மருத்துவக் கல்லூரியில் சிறுநீரகவியல் பேராசிரியரான டாக்டர் குப்தா வந்து சிகிச்சையின் போது ஏராளமான ஹார்மோன் ஊசிகளை செலுத்தியது கண்டறியப்பட்டது. இருப்பினும் மற்றொரு மருத்துவரின் அடுத்தடுத்த மதிப்பீடுகள் சிகிச்சையானது பேரழிவு தரும் விளைவுகளை ஏற்படுத்தியது, நோயாளிக்கு தந்தையாகும் வாய்ப்புகளை திறம்பட முடிவுக்கு கொண்டு வந்தது என்பதை காட்டியது. நீண்டகால மற்றும் முறையற்ற சிகிச்சையால் ஏற்பட்ட தீங்கிற்கான ஆதாரங்களை நோயாளி வழங்கியதை அடுத்து மாநில நுகர்வோர், அதாவது ஸ்டேட் கன்சியூமர் கமிஷன் சொல்லுவாங்க, மாநில நுகர்வோர் ஆணையத்தின் தலைமை அதிகாரி அபராதம் விதித்தார். வழக்கு தொடர்பான செலவுகளுக்காக கூடுதலாக 25,000 ரூபாய் சேர்த்து முழு தொகையையும் 9% வட்டி விகிதத்தில் 30 நாட்களுக்குள் செலுத்த நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கிறது. அதாவது என்ன வந்து உத்தரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 25,000 ரூபா செலவு தொகை, அதாவது 10 லட்ச ரூபா வந்து நோயாளிக்கு வந்து தர வேண்டும். வழக்கு தொடர்ந்து முடிந்தது வரைக்கும் உள்ள இதுக்கு வந்து 9% வட்டியோட 30 நாளில் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்டேட் கமிஷன் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எது கீழே வரும் அப்படின்னா மருத்துவ அலட்சியம், அதாவது மெடிக்கல் நெக்லிஜென்ஸ்ன்னு சொல்லி வரும். இதை வந்து நம்ம என்ன அப்படிங்கிறத பிரிவுகள், என்ன பிரிவுகள் வரும், மெடிக்கல் நெக்லிஜென்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத ஒரு ஷார்ட்டை நம்ம வந்து பார்க்கலாம். மருத்துவ அலட்சியம் என்பது இந்திய தண்டனை சட்டத்தில் ஐபிசியின் கீழ் வழக்கு தொடரக்கூடிய ஒரு குற்றமாகும். ஐபிசியில் பிரிவுகள் 304A, 333(6), 333(7) மற்றும் 338 ஆகியவை மருத்துவ நிபுணர்கள் மீது அலட்சியத்திற்காக வழக்கு தொடர பயன்படுத்தப்படுகின்றன. மருத்துவ அலட்சியத்திற்காக பயன்படுத்தப்படும் ஐபிசி பிரிவுகள் என்ன என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். பிரிவு 304A, கவனக்குறைவான அல்லது கவனக்குறைவான நடத்தையால் மரணத்தை ஏற்படுத்தும் மருத்துவ நிபுணர்கள் மீது வழக்கு தொடர பயன்படுகிறது. வேகமாக வாகனம் ஓட்டுவதால் ஏற்படும் விபத்துக்களுக்கு இந்த பிரிவை பயன்படுத்தலாம். பிரிவு 336, கவனக்குறைவாக அல்லது அலட்சியமான நடத்தையால் மனித உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் மருத்துவ நிபுணர்கள் மீது வழக்கு தொடர பயன்படுகிறது. பிரிவு 337, மனித உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் கவனக்குறைவாகவோ அல்லது அலட்சியமாகவோ நடந்து கொண்டு ஒருவருக்கு காயம் ஏற்படுத்தும் மருத்துவ நிபுணர்கள் மீது வழக்கு தொடர பயன்படுகிறது. 338 பிரிவு, மனித உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் அலட்சியம், கவனக்குறைவாக அல்லது அலட்சியமாக நடந்து கொண்டு ஒருவருக்கு கடுமையான காயத்தை ஏற்படுத்தும் மருத்துவ நிபுணர்கள் மீது வழக்கு தொடர பயன்படுகிறது. மருத்துவ அலட்சியம் வரையறை. மருத்துவ அலட்சியம் என்பது ஒரு மருத்துவ நிபுணர் நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மருத்துவ பராமரிப்பு தரங்களில் இருந்து விலகி நோயாளிக்கு காயம் ஏற்படுத்துவதை குறிக்கிறது. இதுவே வந்து மருத்துவ அலட்சியம், மெடிக்கல் நெக்லிஜென்ஸ்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஐபிசியின் கீழ் வந்து மெடிக்கல் நெக்லிஜென்ஸு வந்து ஒரு பக்கம் வந்து ஃபைல் பண்ணலாம். அது வந்து அவங்களை வந்து சட்டம் வந்து இம்ப்ரெஸ்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த இம்ப்ரெஸ்மெண்ட் அப்படிங்கிறது என்னென்னா ஜெயில் தண்டனை கொடுப்பாங்க. மற்றொரு பக்கம் சிவில் சைடு பார்த்தீங்க அப்படின்னா கன்சியூமர் கமிஷனில் வந்து நீங்கள் வந்து ஃபைல் பண்ணி உங்களுக்கு உண்டான காம்பன்சேஷனை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அது வந்து சிவிலுக்கு உண்டான ஒரு வழி. இதை ரெண்டையுமே வந்து சைமல்டேனியஸாக வந்து நீங்கள் வந்து இதை ப்ரொசீட் பண்ணலாம். எதா எதா அப்படின்னா வந்து கிரிமினல் கேஸாயும் ப்ரொசீட் பண்ணலாம் மெடிக்கல் நெக்லிஜென்ஸை, கன்சியூமர் கோர்ட் அதாவது சிவில் கேஸையும் வந்து நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம். இந்த ரெண்டு இதுக்கும் வழிவகை கொடுத்துருக்காங்க. ஏனென்றால் வந்து மருத்துவ ஆப்ரேஷன் நடக்கும் பொழுது கவனக்குறைவு இருக்கக்கூடாது, மிகவும் கவனமாக இருக்கணும். ஏனென்றால் இது ஒரு உயிர் பிரச்சனை சார்ந்தது என்பதை கருத்தில் கொண்டு சட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் கடுமையான சட்டங்கள் இருந்தால் குற்றங்கள் குறையும் என்பதுதான் வந்து உண்மை. இந்த நம்ம இந்த கேஸை வந்து இந்த பதிவில் போடுறது வந்து மக்கள் வந்து மருத்துவ அலட்சியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்ம அதை போடுறோம். உங்களுக்கு வந்து நம்மளுடைய Value Updates வந்து நீங்கள் லைக் பண்ணீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வியூ பண்ணுங்கள் மற்றும் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம வேல்யூ அப்டேட்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதாவது சோசியல் மீடியாவில் இல்லை வாட்ஸ்அப்பில் ஏதாவது டெலகிராம்ஸ் குரூப்பில் இதை மாதிரி இதை ஷேர் பண்ணிங்கன்னா மக்கள் வந்து சட்டத்தை தெரிந்து கொள்வார்கள். சட்டம் வந்து மனிதனுக்கு ஒரு உத்வேகத்தையும் வேகத்தையும் கொடுக்கும். மிக்க நன்றி, வணக்கம்.